வணக்கம். திமுக எம்பிக்கள் கூட்டம் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. இதில் பொதுச் செயலாளர் துரைமுருகன், அதே போன்று நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி எம்பி உள்ளிட்ட பல்வேறு முக்கிய தலைவர்களும் கலந்து கொண்டார்கள். இதில் திமுகவின் ராஜ்யசபா மற்றும் லோக்சபா எம்பிக்கள் இதில் கலந்து கொண்டனர். தமிழ்நாட்டிற்கான கல்வி, நிதி உள்ளிட்ட உரிமைகளை நிலைநாட்டுவோம் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. கடந்த 11 ஆண்டுகளாக தமிழ்நாட்டை வஞ்சித்து வரும் மத்திய பாஜக அரசின் வஞ்சகத்தை நாடாளுமன்றத்தில் எடுத்துரைப்போம் எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் கூட்டாட்சி உரிமை உள்ளிட்ட அனைத்திற்காகவும் வருகின்ற மழைக்கால குளிர்கால கூட்டத்தொடரில் குரல் எழுப்புவோம் எனவும் இந்த முக்கிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அண்ணா அறிவாலயத்தில் இன்று காலை துவங்கிய இந்த கூட்டத்தில் பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. கடந்த 11 ஆண்டுகளாக தமிழ்நாட்டை வஞ்சித்து வரும் ஒன்றிய பாஜக அரசின் வஞ்சகத்தை நாடாளுமன்றத்தில் எடுத்துரைத்து கல்வி மற்றும் நிதிக்கான அந்த உரிமைகளை பெறுவோம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் பிரச்சனைகள் மட்டுமின்றி நாட்டின் மிக முக்கியமான பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் எழுப்பி நாட்டு மக்களின் கவனத்தை ஈர்க்கும் ஜனநாயக பேரியக்கமாக விளங்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எதிர்வரும் நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரில் நரேந்திர மோடி அவர்கள் மற்றும் அனைத்து மாநில முதலமைச்சர்களிடையே திமுக தலைவரான முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் டெல்லியில் நடைபெற்ற நித்தி ஆயோக் கூட்டத்தில் வலியுறுத்திய காவிரி, வைகை, தாமிரபரணி ஆறுகளை சுத்தம் செய்து மீட்கும் புதிய திட்டம், ஒன்றிய அரசின் திட்டங்களுக்கு அனைவருக்கும் தொடர்பு மொழியாக இருக்கும் ஆங்கில பெயர்களை சூட்டுதல், மும்மொழி கொள்கையை திணித்து பின்னர் மகாராஷ்டிரா மக்களின் எதிர்ப்புக்கு பணிந்து பின்வாங்கினாலும் அது பாஜக ஆளும் மாநிலம் என்பதால் SSA நிதியை அளித்து தமிழ்நாட்டிற்கு SSA நிதியை மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் மறுப்பது, ஒன்றிய வரி வருவாயில் மாநிலங்களுக்கான 50 விழுக்காடு வரி பகிர்வு, 15வது நிதிக்குழுவின் பரிந்துரைப்படி தர வேண்டிய 41 விழுக்காடு வரி வருவாய் பங்கிற்கு பதிலாக 33.16 விழுக்காடு பங்கு மட்டுமே அளித்து மாநிலங்களுக்கு இழைக்கப்படும் நிதி அநீதி, ஒன்றிய அரசும் மாநில அரசும் இணைந்து நிறைவேற்றும் திட்டங்களுக்கு தொடர்ந்து மாநில அரசின் பங்கு உயர்ந்து வருவதால் ஏற்பட்டு வரும் நிதி நெருக்கடி உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அம்சங்கள் குறித்தும் வரக்கூடிய அந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் குரல் எழுப்புவோம். அதே போன்று தமிழ்நாட்டின் நிதியுரிமை, மொழியுரிமை, கல்வி உரிமை ஆகியவற்றை நிறைவேற்றுவோம் எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் வர இருக்கக்கூடிய சூழலில் இன்று நடைபெறக்கூடிய இந்த எம்பிக்கள் கூட்டம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இதில் பல்வேறு தமிழ்நாட்டு நலன் சார்ந்த பிரச்சனைகள் குறித்தும் வரக்கூடிய நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்புவது குறித்தும் ஒரு விரிவான அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எம்பிக்களுக்கு வழங்கியிருக்கிறார்.